வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். எந்த நாடு கடுமையான சட்டங்களை கொண்டதாக கருதப்படுகிறது? Japan, Russia, Saudi Arabia, America. சரியான விடை சவுதி அரேபியா. தாய்லாந்தின் தேசிய விலங்கு எது? சிறுத்தை, ஓநாய், கரடி, யானை. சரியான விடை யானை. நாட்டின் முதல் கண்ணாடி பாலம் எங்குள்ளது? வயநாடு, கொல்கத்தா, சென்னை, கன்னியாகுமரி. சரியான விடை கன்னியாகுமரி. கேரளாவில் அதிகம் பயிரிடப்படும் பழம் எது? வாழைப்பழம், பலாப்பழம், ரம்புட்டான், மாதுளை. சரியான விடை வாழைப்பழம். எந்த நாட்டில் மிக கடுமையான குளிர் எப்போதும் இருக்கும்? Belgium, Iran, Canada, Finland. சரியான விடை கனடா. வெறும் கண்களால் பார்க்க முடியாத கோள் எது? யுரேனஸ், வியாழன், சனி, புதன். சரியான விடை யுரேனஸ். மூளையும் இதயமும் இல்லாத உயிரினம் எது? கிங் கோப்ரா, ஜெல்லி மீன், கரடி, பன்றி. சரியான விடை ஜெல்லி மீன். இளஞ்சிவப்பு நிற பால் கொடுக்கும் விலங்கு எது? சிங்கம், குதிரை, நீர்யானை, ஆடு. சரியான விடை நீர்யானை. எந்த காய்கறியில் அதிக இரும்பு சத்துள்ளது? கீரை, பூசணிக்காய், தக்காளி, வெண்டைக்காய். சரியான விடை கீரை. எந்த நாடு முதன் முதலில் எலியை விண்வெளிக்கு அனுப்பியது? America, Russia, Germany, France. சரியான விடை பிரான்ஸ். மோகன்ஜாதாரோ எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? கோதாவரி, கங்கை, சிந்து, பிரம்மபுத்திரா. சரியான விடை சிந்து. உலகின் மிகப்பெரிய பறவை எது? கழுகு, ஆல்பட்ரோஸ், தீக்கோழி, டோடோ.
சரியான விடை தீக்கோழி. எந்த நாளில் துணிகளை துவைக்கக்கூடாது? புதன், திங்கள், வெள்ளி, வியாழன். சரியான விடை வியாழன். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.